வணக்கம், இது Tamil dialogue 2.0. Title winner யாரு அப்படின்னு சொல்லிட்டு ஊருக்கே தெரிஞ்சிருச்சு, உலகத்துக்கே தெரிஞ்சிருச்சு. இப்போ ரன்னர் யாரு அப்படிங்கிறது தான் ஒரு குழப்பமா இருக்குல்ல. இப்போ 5 பேர்ல பார்த்தீங்கன்னா முதல் விக்கெட் வந்து பவித்ரா, ரெண்டாவது விக்கெட் ரயான் அப்படிங்கிறதையும் நம்ம ஆல்ரெடி பேசிட்டோம். ஆனால் ரன்னர் விஷயத்துல அந்த குழப்பம் இப்போ வரை இருக்குது. நேற்று எனக்கு தெரிஞ்சு ஒருத்தர் போட்டிருந்தாரு, நான் போய் கேட்கும்போது அது இன்னும் உறுதியெல்லாம் படுத்தப்படல அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இதை பற்றி பேசுகிற எல்லாருமே பார்த்தீங்கன்னா இது வந்து அன்அஃபிஷியல் அன்அஃபிஷியல் அப்படின்னு தான் சொல்லிட்டு இருக்கிறாங்க. இந்த பேக்கரி அக்காவுடைய பிஆர் கும்பல் அவங்களே வந்து ஏற்றுக்கிட்டாங்க. அவங்களே வந்து செகண்ட் வந்து விஷால் தான் விஷால் தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆனால் இப்போ வரையும் அது உறுதிப்படுத்தப்படல. 3 மணிக்கு மேலே தான் ஷூட் அப்படிங்கிறதுனால அதை நம்ம இப்போ உறுதியாக சொல்ற முடியாது. பட் அப்படி நடந்தால் எப்படி இருக்கும் அப்படின்ற லெவலில் நம்மளும் பேசுவோம். அன்அஃபிஷியலாக ஒரு தகவல் வருது இல்லை, அது உண்மையாக இருந்தா. இப்போ சீசன் 4 வந்து பார்த்தீங்கன்னா ஹீரோ வெர்சஸ் வில்லன் அப்படின்னு இருந்தது ஸ்டேஜில் நிற்கிறது. சீசன் 5ல பார்த்தீங்கன்னா ஹீரோ பக்கத்தில் பார்த்தீங்கன்னா நெகட்டிவும் இருக்குது பாசிட்டிவும் இருக்கிற ரெண்டும் கலந்த ஃப்ரெண்ட்ஸ் ஜோனில் இருக்கிற ஒருத்தவங்க நின்றுட்டு இருந்தாங்க. இப்போ கிட்டத்தட்ட அதுதான் வந்து இங்கே நடக்கும் சீசன் 8ல் அப்படின்னு தான் நான் எதிர்பார்த்தேன். ஜாக்லின் திடீர்னு எதிர்பாராத விதமாக வெளியேற்றப்பட்டாங்க. ஸோ இப்போ சீசன் 7ல் என்ன நடந்தது? அங்கே வந்து ஹீரோவை 30ஆம் நாளே போட்டாங்க. இப்போ ஹீரோவும் சுப்பிரமணியபுரம் படம் மாதிரின்னு வச்சுங்களேன், அதுக்காக பழி வாங்க வந்த ஒருத்தர் அப்படின்ற அந்த பார்வையில் பார்த்தோம் அப்படின்னா அது ஒரு பெரிய கும்பலுங்கிறதுனால ஒவ்வொருத்தராக தூக்கிட்டு கடைசியில் டம்மி தான் அவர், டம்மி கண்டஸ்டன்ட் தான். ஆனால் சுப்பிரமணியபுரம் அந்த படத்தில் வந்து கஞ்சா கருப்பு டம்மி மாதிரியே இருந்துக்கிட்டு ஒரு வேலை பார்ப்பார்ல, அதே போல தான் இவரும் வேலை பார்த்துருந்தாரு. அந்த ரன்னரும் போன சீசன் ரன்னர் ரெட் கார்டை தூக்குனதுல அவரும் முக்கியமான ஒரு நபர், முக்கியமான குற்றச்சாட்டு வர வச்சார்ல. ஸோ அப்படி பார்க்கும்போது ஹீரோ செகண்ட் ஹீரோன்னு வச்சுக்கலாம், மற்றவங்க எல்லாமே வில்லன் குரூப் அப்போ அப்படிதான் வந்திருக்குது. இந்த முறை இப்போ சௌந்தர்யா வந்தாங்கன்னா ஒரு பக்கம் professor the best the great Muthukumaran, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா டம்மி மக்கு தற்குறி, இப்படி இருக்கும். 2 பேர் வந்தாங்கன்னா அது கூட நடக்கலாம், இன்னும் தெரிலல்ல. அப்படி வந்தால் இப்படி இருக்கும். அப்படி இல்லை இப்போ விஷால் வந்தால் சூப்பராக இருக்குமான்னா விஷால் வந்து ஒஸ்ட்டு பிளேயரு, இந்த பக்கம் பெஸ்ட்டு பிளேயர் ப்ரொஃபஸர் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி வரும். இந்த ஒஸ்ட்டு வில்லத்தனம்லாம் இருக்குது, ஆனால் கொஞ்சம் சாஃப்ட் லெவலில் இருந்தது. ஸோ என்னை பொறுத்தவரை கேட்டிங்கன்னா டாப் 5ல இருக்க தகுதி இல்லாத ஒரு கண்டஸ்டன்ட் அப்படின்னா நான் அந்த பேக்கரி அக்காவை தான் சொல்வேன். அதனால் விஷால் வந்துட்டு போகிறது கூட எனக்கு ஓகே தான். விஷால் நாங்கள் என்னங்க பொறுக்கிங்க அப்படின்லாம் சோஷியல் மீடியாவில் பயங்கரமாக திட்டிகிட்டு இருக்கிறாங்க, திட்டி தீர்த்துட்டு இருக்கிறாங்க. அதுக்கு உண்டான வேலைகளை இவர் பார்த்தாரு அப்படிங்கிறதும் உண்மைதான். ஏன்னா இவர் மேலே ஆரம்பத்துலலாம் பார்த்தீங்கன்னா அவர் டாப்பில் இருந்தாருங்க ஓட்டிங்லலாம் பார்க்கும்போது.
பயங்கர த்ரெட்டாக இருப்பார் அப்படின்னு தான் நினச்சோம் டைட்டில் வின்னருக்கு. ஆனால் அவருடைய பிளேயருக்குல்ல அதுவே கெடுத்துருச்சு. ஃபஸ்ட்டு கேஸில் இவர் மாட்டினதே பார்த்தீங்கன்னா சௌந்தர்யாவை பற்றி இவர் ஒரு அலிகேஷன் வச்சார்ல. ஆக்சுவலாக இந்த சீசன் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நான் ஒரு வீடியோ போட்டிருப்பேன். அப்போ யாரெல்லாம் வர்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு நியூஸ் வந்ததில்ல, அதன் அடிப்படையில் அப்படி பார்க்கும்போது சௌந்தர்யா பற்றி ஒரு வீடியோ போட்டிருந்தோம். இவங்க போன சீசனில் வீடியோ மூலயமா வந்து உள்ளே பேசினாங்க விஷ்ணு கிட்ட, அது ஃபினாலே வீக் கிட்ட, ப்ரீ ஃபினாலே வீக் அப்படின்னு நினைக்கிறேன். அப்போ பேசினாங்களா? ஆனால் வெளியில் இன்டர்வியூ ஒன்று கொடுத்துருக்குறாங்க. அந்த இன்டர்வியூவில் இவங்க சொன்னது என்னன்னா, அதாவது பிரதீப் சம்பவம், அந்த ரெட் கார்டு சம்பவம்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா ஒரு 70 டேஸ் கிட்ட கேட்குறாங்கன்னு நினைக்கிறேன். அப்போ வந்து இவங்க சொல்கிறது, யார் உங்களுக்கு பிடிச்ச பிளேயர், பெஸ்ட் பிளேயர்னு பார்க்குறீங்க அப்படின்னா, நான் வந்து என் ஃப்ரெண்டு இருக்கிறதுனால ஆப்வியஸாக அவர் தான். அவரை தவிர்த்துட்டு சொல்லணும் அப்படின்னா, விஷ்ணுவை தவிர்த்துட்டு சொல்லணும்னா மாயா அப்படின்னாங்க. நான் அப்போவே சொல்லியிருந்தேன், ஆஹா இங்கே உலகமே கழுவி ஊற்றிட்டு இருக்கு, காரி துப்பிட்டு இருக்கு இந்த புள்ளி கேங்க. இவங்க வந்து பெஸ்ட்டு என்டர்டெயின் பண்ணுறாங்க, எல்லாம் பண்ணுறாங்க, சூப்பர் அப்படின்லாம் அப்போயே உருட்டிருப்பாங்க. அப்போவே நான் அந்த வீடியோவில் நான் சொல்லியிருப்பேன், ரூட் ரொம்ப தப்பாக இருக்குது, இதே போல் ரெட் கார்டு எடுப்பாங்களோ, கையில் ஃபேக் அலிகேஷனை வைப்பாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு. நமக்கும் அந்த எண்ணம் தான் இருந்தது. ஏன்னா யாரை ரசிக்கிறாங்கன்றதுலே தெரியுது இல்லை இவங்க யார் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா விஷால் வச்ச குற்றச்சாட்டம் அதுதான். நம்ம வந்து இது மாதிரி நடக்க வாய்ப்பு இருக்கோ அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். விஷால் வந்து அதை ஓப்பன் பண்ணுறாரு. இவங்க வந்து எல்லார்கிட்டையும் ஆண்கள் கிட்ட தப்பாக நெருங்குறாங்க. உதாரணத்துக்கு அவர் சொன்னது, ரஞ்சித் உட்காந்துருக்காரு சோஃபாவில், அவர் மேலே கால் படுற மாதிரி நீட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. நான் ரஞ்சித்தை வந்து தள்ளி உட்கார சொன்னேன், அது எவ்வளோ தப்பாக போகும் தெரியுமா அப்படின்லாம் சொன்னார். அடுத்து முத்துக்குமரன் பீம் பேக்கில் உட்காந்துட்டு இருக்கோம், அவன் பக்கத்தில் முகத்தை எடுத்துகிட்டு போகிறாங்க. அப்புறம் அந்த ஹோட்டல் டாஸ்கில் நான் வந்து மேனேஜராக இருக்கிறேன், பெண்ணு கொடுன்னு சொல்லிட்டு கையை பிடிச்சா வந்து ஐயோ கையை பிடிக்கிறான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இப்போ என்ன ட்ரை பண்ணுற, அப்போ தொடர்ந்து தப்பாக இருக்குது இந்த மாதிரி. இதில் வந்து ஜெஃப்ரியை வந்து அவர் சேர்க்கலை. ஜெஃப்ரி வந்து அவர் மைண்டில் இருந்திருப்பா அப்படி, ஏன்னா அவன் தான் இருக்கிறத விட அதிகமாக ஸ்டாண்டாக சுற்றிட்டு இருந்தது. அவனுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த விஷால் தான் இந்த ரெயின் டான்ஸ் எல்லாம் ஆடிட்டு இருந்தது கூட. அதெல்லாத்தையும் பண்ணிட்டு இப்படி ஒரு அலிகேஷனை வச்சு அப்படி அப்போ சொல்லும்போது என்ன ட்ரை பண்ணுறா இவ, இப்படி எல்லாருக்கிட்டையும் இந்த மாதிரி ஒரு மாதிரி நடந்துட்டு எக்ஸ்ட்ராவாக நடந்துக்கிட்டு கடைசியில் ரெட் கார்டு லெவல் எடுத்துகிட்டு போய் நிப்பாட்டுறதுக்கா, அதான் போன சீசன் நடந்தது இல்லை, அந்த மாதிரி ஒன்று ட்ரை பண்ண பார்க்குறாங்க அப்படின்லாம் இந்த விஷால் சொன்னா. அப்படி ஒரு முறை இல்லை, ரெண்டு முறை இல்லை, 3 முறை சொல்லிட்டா. அப்படி நம்ம சோஷியல் மீடியாவில் போட்டு நிறைய பேர் பார்த்தீங்கன்னா விஜேஎஸை டேக் பண்ணி திட்டுக்கிட்டே இருந்தாங்க, சார் கேளுங்க சார், கேளுங்க சார், கேளுங்க சார் அப்படின்னு. அவர் 3 முறையும் கேட்கல. அதுக்கப்புறம் ஆடியன்ஸ் சைட்லேருந்து கேள்வி கேட்டதாகவும் அப்போ தான் அவர் கேட்டதாகவும் 3 முறை அவன் பேசினதுக்கு அப்புறமா வந்து கேட்கும்போது அவர் வந்து என்ன சொல்லிட்டார், நாகரிகம் கருதி நான் அது என்னன்னு பேச மாட்டேன், யாருன்னு சொல்ல மாட்டேன், நீ உனக்கு தெரியும், உன் மனசுக்குள்ளே நீயே மன்னிப்பு கேட்டுக்கோ அப்படின்லாம் சொல்லிட்டு போயிட்டாரு. சார் சாரி சார் நீ சொல்ல, உன் சாரி எனக்கு வேணாப்பா, நீ கேட்டுக்குப்பா மனசுக்குள்ள அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாரு. கிட்டத்தட்ட காப்பாற்றி விடுற மாதிரி தான் வச்சுங்களேன், போயிட்டாரா. இவன் என்ன பண்ணிட்டான், அன்னைக்கு நைட்டே வந்து சாச்சனா அந்த தர்ஷிகா கிட்ட, தர்ஷிகாவோட அப்பதான் அவருக்கு ஃபர்ஸ்ட் அந்த இங்கே பிக் பாஸ் வீட்டுக்குள்ள ஒரு நெருக்கம் வருது. அப்போ அவர் பேசும்போது நான் வந்து பார்த்து பேசியிருக்கணும், ஆனால் பார்த்ததை தான் நான் பேசினேன் அப்படின்னு அதுலேயும் அந்த ஸ்டாண்டில் தான் அவர் இருந்தா. அப்படி அதுலேருந்து மாறல, நான் கொஞ்சம் பார்த்து பேசியிருக்கணும், அது எனக்கு புரிஞ்சிச்சு, ஆனால் பார்த்தது தான் பேசினேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருந்தா அப்படி. ஸோ இது முதல் கேஸு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவரு இன்னும் நெருக்கமாக போயிட்டாரு. இவரும் கொஞ்சம் அப்பப்போ ஸ்டாண்டு மாதிரி கொஞ்சம் கூட சுற்றுவா அப்படி. இதுக்காக வந்து ஒரு சாரி கேட்குறேன் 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 கேட்டேன் கேட்டேன் அப்படின்னு சொல்லி ஒரு 10-15 முறை கேட்டிருப்பா அப்படி. ஆனால் கடைசி வரை இப்போ வரை கரெக்டாக இவன் என்னதான் சொன்னான்னு சொல்லிட்டு சம்மந்தப்பட்டவங்களுக்கு தெரில. அதாவது வெளியில் இந்த மாதிரி நடக்குதுன்னா தெரியாமல் இருந்தால் கூட ஓகே, அதுலேயே கிட்டத்தட்ட கம்யூனிகேட் பண்ணிட்டு இருப்பாங்க. ஆனால் இவ்வளோ ரெக்கார்டர் இருக்குது, இவங்க ஃப்ரெண்டு வேற பார்த்துட்டு உள்ளே போய் சொல்கிறாங்க, உள்ளே வந்தவங்க நிறைய பேர் அதை சொல்லிட்டாங்க அது தப்பு அப்படின்னு. ஆனாலும் இவன் வந்து இப்போ வரையுமே உருட்டுறாங்க. கடைசி வார எபிசோட்ல கூட பார்த்தீங்கன்னா விஜேஎஸ் முன்னாடி நான் வந்து மன்னிப்பு கேட்குறேன், பண்ணுற தப்பை வந்து ஒத்துக்கிட்டு தைரியமாக நான் ஃபேஸ் பண்ணுவேன், எனக்கு அந்த தைரியத்தை பிக் பாஸ் கொடுத்துருக்காருன்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டு இருக்கும்போதே தப்பு பண்ணுற ஆளு இந்த டுபாகூர். அப்படி பேசும்போது என் கேரக்டரை பற்றி தப்பாக பேசினானா அப்படின்னு சொல்லிட்டு சௌந்தர்யா ரயான் கிட்ட போய் கேட்குறாங்க. அது விஷால் கிட்டே கேட்டிருக்கலாம். மறுநாள் விஷால் கிட்ட கேட்குறாங்க. கேட்கும்போது இவர் என்ன சொல்றாருன்னா அப்படியே திருப்பி விட்டான். அந்த ஸ்ட்ரைக் ஒன்று பண்ணுறேன்னு சொல்லிட்டு கோட்டை தாடி வந்து ஒரு ஒரு கேவலமான ஒரு வேலையை ஒன்று பண்ணிட்டு இருந்தாங்கல்ல சௌந்தர்யா. அதாவது அந்த கோட் இருக்கும்போது கிட்டத்தட்ட அந்த ட்ரெஸ் தான் நினைக்கிறேன், அது பாவாடை தாவணியில் இருந்தாங்க. அப்போ வந்து ஆஃப் சாரியில் அப்போ வந்து நான் அந்த கோட்டை மறைச்சி உட்காந்த மாதிரி உட்காந்துருப்பாங்க எட்ஜில். அப்போ வந்து உங்கள் கால் வந்து கோட்டை தாண்டி வருது அப்படின்னு முத்து சொல்லியிருப்பாரு. நீ வேணா தூக்கிப்பாரு பாவாடி அப்படின்னு. அவங்க ரொம்ப இதில் சொன்ன மாதிரி இல்லை, நீ வேணா, ஆனால் அந்த மாதிரி நிறைய வார்த்தையை விட்டுருக்காங்கன்னு வச்சுங்களேன். அதுதான் சொல்கிறேன், பேஸ்லெஸ்ஸாக இருக்கும், சென்ஸ்லெஸ்ஸாக இருக்கும், இல்லை இந்த மாதிரி கேவலமான வன்ம வார்த்தைகள் ஏகப்பட்டது விட்டுருக்குறாங்க. அது எல்லாமே க்யூட்டுன்னு தான் இவங்க வெளில இருந்து கத்திக்கிட்டு இருந்தானுங்களே. அவங்க பேசுறதுக்கு முன்னாடியே க்யூட்டுன்றவானுங்க, இருடா அவங்க பேசட்டும் என்ன பேசுறாங்கன்னு கேட்போம் அப்படின்னு. அது கேட்டுச்சுன்னா எங்கே மாட்டிப்பாங்களோன்றதான் இவனுங்க முதல்ல இருந்து க்யூட்டு க்யூட்டு க்யூட்டுன்னு கத்துனது. ஸோ இப்போ என்ன சொல்றான்னா அது சௌந்தர்யாவுக்கு தப்பா போகும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி திருப்பி அதை ஹைலைட் பண்ணிட்டு, அதை நீ ஹைலைட் பண்ணல. இந்த 3 முறை இவன் சொல்லும் போதும் ரஞ்சித்தும் ஒரு முறை இருந்தார். ரஞ்சித் பார்த்தீங்கன்னா அவர் கிச்சன் ஏரியாவில் சும்மா அந்த அம்மா வந்து ஒரு டாஸ்க் கொடுக்கணும்னு பாட்டு பாட சொல்லுவார். அவங்க என்னவோ சூப்பர் சிங்கர் மாதிரியும் இவர் என்னவோ ஜட்ஜு மாதிரியும் அப்படியே உச்சி முகுந்து ஸ்ருதியில பாட்டு மாதிரி அப்படியே நெத்திலெல்லாம் முத்தம்லாம் கொடுத்துட்டு இருப்பாரு. இவரை சேவ் பண்ணா இவரு போய் அவங்கள கட்டி பிடிச்சிருப்பாரு, முத்தம் கொடுப்பாரு. அப்பயும் அந்த மாதிரி ஒரு அவர் ஒரு வளர்ந்த ஜெஃப்ரின்னு வச்சுங்களேன். அந்த வேலையெல்லாம் பார்த்துட்டு இருந்தாரு அந்த கவுண்டம்பாளையம். இவன் ரெயின் டான்ஸ் ஆடிட்டு இருந்தான், ஜெஃப்ரி இது பண்ணிட்டு இருந்தான், ஸ்டாண்டா சுத்திட்டு இருந்தான். ஸோ இவ்வளவும் நடந்தது.
ஆனால் மறுபடியும் இவரும் அங்கே அந்த பொண்ணு கூடயே போயிட்டு ஸ்டாண்டாக சுற்றுற வேலை, இவரும் அதையும் பார்த்தா அப்படி கடைசி வரையும் பார்த்தீங்கன்னா சொல்லவே இல்லைல்ல இதுதான் அப்படின்னு. நீ தப்பாக வார்த்தையை விட்ட, அதனால எனக்கு ஒரு மாதிரி தப்பான இமேஜ் இருந்தது, நான் மற்றவங்க பழகும் போது எனக்கு தப்பாக தெரிஞ்சுது, நான் பழகும் போது அப்படி தெரில. மறுபடியும் மாற்றி மாற்றி உருட்டிட்டு இருக்கிறான். கடைசி வரை இதுதான் நடந்தது, நீ இந்த மாதிரி வந்து தப்பாக ஃபேக் அலிகேஷன் வச்சு எங்களை வேற மாதிரி எடுத்துகிட்டு போயிடுவோன்னு நாங்கள் பயந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியாவது சாரி கேட்டிருக்கலாம். கேட்கவே இல்லையே. சாரி மட்டும் கேட்குறானே தவிர அந்த சம்பவத்தை மட்டும் சொல்ல மாட்டேங்கிறான். அந்த அளவுக்கு தொட நடுங்கி அப்படின்னு தான் சொல்லணும். இதில் இது ஒரு கேஸா, இதுலேருந்து தப்பிச்சிட்டா அப்படி. அடுத்து திருட்டு பிரியாணி கேங் லீடர் அவர், திருட்டு கேங். இங்கே சாப்பாடு ஊட்டி விடுறதே தப்பு அப்படின்னு சொல்லிட்டு சாச்சனாக்கு சொன்னா, இவர் வந்து ஒரு 7 பேர் கொண்ட குழுவை வந்து கூட்டிட்டாரு. நைட்ல வந்து திருட்டு பிரியாணி செஞ்சு அதில் தான் தர்ஷிகா, அன்ஷிதா வந்து குக்கு, அவங்க தலைவி, இவர் வந்து தலைவன். தர்ஷிகா அதில் இவருக்கு லவ்ன்றதுனால அவங்க இருந்தாங்க. அப்புறம் சாச்சனாவையும் சேர்த்துட்டாங்க அந்த லிஸ்ட்ல. இன்னும் நிறைய பேர், சத்யா அந்த லிஸ்ட்ல இருந்தா அப்படி. அருண் சொல்ல வேணாம் டப்பா, அவர் நீதி நேர்மையெல்லாம் பேசுவார். கடைசியில் அந்த திருட்டு பிரியாணி கேங் அவர் சாப்பிட்டுட்டு சொர்க்கம் மாதிரி இருந்துச்சு. இதுல இந்த கேங் வந்து திருடி சாப்பிட்டுட்டு சமைச்சு சாப்பிட்டுட்டு நக்கல் வேற, முத்துக்குமரன் பார்த்துட்டாங்கன்னா அவங்க வந்து நியாயம் எல்லாம் பேசுவான், அறுப்பான், அதெல்லாம் பேசுனாங்க. ஆர்ஜே ஆனந்தி, அப்புறமா இவங்க வேற அன்ஷிதா சொல்லட்டும், ஆர்ஜே ஆனந்தி, ரயான் அவன் ஒரு முறை பார்த்துட்டான்னு சொல்லிட்டு அவனை வேற அந்த குரூப்ல வந்து சேர்த்துக்கிட்டாங்க. இந்த மாதிரி திருட்டு பிரியாணி செஞ்ச கேங் இது. 1 இல்லை 2 இல்லை 3 முறை பிக் பாஸ் வீட்டுக்குள்ள ஒரு சாப்பாடு ஊட்டி விடுறதே தப்பு, இது உங்களுக்கான ப்ரொவிஷன் அப்படின்னு சொல்லப்பட்ட இடத்துல ஆண்கள் டீம்ல அரிசி இல்லை அப்படின்னும் போது அரிசி கொஞ்சம் எடுத்து போட்டதுனால சாச்சனா நீ பண்ணது நல்லதுதான், ஆனால் ரூல் பிரேக் அப்படின்னு விஜய் சொன்னார்ல, அது இன்னொரு முறை பண்ணாதனார்ல, அந்த மாதிரி டைம்ல அந்த மாதிரி சுச்சுவேஷன் இருக்கிற ஒரு வீட்டில் தொடர்ந்து திருடி சாப்பிட்றாங்கன்னா இவனுக்கு என்ன திமிரு இருக்கணும்? திருடி சமைச்சு சாப்பிட்றது நைட்ல திருட்டு பிரியாணி, இருட்டுக்கடை திருட்டு பிரியாணியா அங்கே போட்டு பொழந்துருக்கணும். ஆனால் விஜேஎஸ் பார்த்தீங்கன்னா அங்கேயும் காமெடியா ஜஸ்ட்டு இவன் நீதி நேர்மையெல்லாம் பேசுவாரு, எங்கே போய் மூஞ்ச வச்சுப்பீங்க அருண் அப்படின்லாம் கேட்பாங்க அப்படின்னு சொல்ல அவர் சிரிச்சு அவர் மழுப்ப, இந்த பக்கம் அன்ஷிதா சாப்பாடு விஷயத்துல என்ன அப்படி பண்ணாத சாச்சனா அப்படின்லாம் சொன்னியே, அந்த அன்ஷிதாவா இது அப்படின்லாம் கேட்க அவங்க ஒரு சிரிப்பு. ஸோ இந்த மாதிரி 2 முறை 3 முறை பண்ணியிருக்கிறாங்க. அது ஒரு பெரிய கேஸு. அதுக்கப்புறம் என்டர்டெயின்மெண்ட்டுங்கிற பேரில் இவன் எதுவுமே பண்ணதில்லைங்க. குக் வித் கோமால் ஏதோ வந்ததா சொல்கிறாங்க, நான் பார்க்கல அதை. இங்கே வந்து நம்ம பார்த்த வரை சினிமா கவுண்டர் 2-3 டைலாக் இருக்குல்ல, அதை போட்டிருக்க. அப்படி இந்த கன்னு ஏதோ என் பக்கம் திரும்பிச்சு நான் உன்னை போட்டுருவேன்னு துப்பாக்கி டைலாக்கு. அந்த பக்கம் சந்தான காமெடி 10-15 ஃப்ரெண்டெல்லாம் வச்சுங்கிறெல்லாம் சந்தோஷமாகறான், ஒரே ஒரு ஃப்ரெண்டை வச்சுக்கிட்டு நான் படுற பாடு இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அது இவ்வளோதான்.
இவன் இவனுக்கு என்டர்டெயின் பண்ணிக்கிறதுக்கு அந்த பொண்ணுங்களோடவே இருப்பான். லெஃப்டில் ஒன்று ரைட்டில் ஒன்று இருக்கணும் அவருக்கு, எப்பவுமே அப்படிதான் இருக்கணும், ஒருத்தர் மட்டும் பத்தாது. அப்படி இல்லைன்னா கிச்சன் ஏரியாவில் இருப்பான், பூண்டு சட்னி சமைக்கிற நைட்டு வரை சமைக்கிற வரையும் போகிறது, திருட்டு பிரியாணி வரை. இதை தவிர்த்து ஒன்றும் பண்ணல. டாஸ்கில் அப்பப்போ கொஞ்சம் தலையை காட்டியிருக்கிற அப்படி. மற்ற நேரங்களில் அந்த கும்பலாக உட்காந்துக்கிட்டு இன்னொரு கண்டஸ்டண்ட்டை பார்த்து இவன் எல்லா திருட்டு வேலையும் பண்ணிட்டு, இவனை பார்த்தா வந்து ஸ்நேகன் மாதிரி இருக்கு, தமிழ் பேசுறதுனால ஸ்நேகன் மாதிரி இருக்கு, கொஞ்சம் வயசுல பெரியவனா இருந்தா எல்லாரையும் கட்டி பிடிச்சிருப்பான். எல்லா கேவலமான வேலையும் இது பார்த்துட்டு எப்படி பிராண்ட் பண்ணுது பார்த்தீங்களா இன்னொருத்தனை பத்தி. இல்லை மோசமா பிராண்ட் பண்ணல. சௌந்தர்யாவாவது பார்த்தீங்கன்னா அங்கே இடுப்புல ஏறி உட்கார்றது, ஜெஃப்ரி இடுப்புல அவன் ஏறி உட்கார்றது, அங்கே ஸ்டாண்டா சுத்துறது, இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. ரஞ்சித்தோட பார்த்தோம், இங்கே இவனோட பார்த்தோம். ஆனால் அவங்களையாவது ஒரு பார்வையில் ஒரு வேலை இருக்குமோ, ஏன்னா போன சீசன்ல ஒரு சம்பவம் நடந்திருக்கு, அதோட எஃபெக்டால இப்படி இருக்குமோன்னு பார்க்கறது வேற. முத்துக்குமரன் எந்த ஆங்கிள் நீ இதை பார்த்த, எப்போ அதை பண்ணாரு? இப்போ எல்லா தப்பையும் பண்ணிட்டு நீ ஒருத்தனை பிராண்ட் பண்றியா கூட்டம் சேர்ந்து? அப்படிதான் இவன் இவனுக்கே கொடுத்துக்கிட்ட பிராண்டு தான் என்டர்டெய்னர் அப்படின்னு யாரோ ஆழ் மனசுல பூந்து பதிய வச்சிருக்கிறாங்க போல இருக்கு. இதுல அந்த கேள்வி கூட ஒரு முறை வந்தது இல்ல, இந்த என்டர்டெயின் பண்றேன்னு சொல்ற விஷாலுக்கு லவ் மட்டும்தான் என்டர்டெயின்மெண்ட்டா அப்படின்னு. அந்த லவ்லையும் உண்மையா இருந்தானா பார்த்தா அதுவும் இல்லைங்க. ஒரே டைலாக்கை பேசி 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 ஒரு கடைசி வரையும் அந்த பொண்ணு பெற வரையும் போற வரையும் அதே டைலாக் தான். முதல் நாள் சொன்னா, ஆரம்பத்தில் சொன்னா நம்ம வெளியே போய் பார்த்துக்கலாம், இங்கே அதுக்கான இடம் இல்லைன்னு. ஆனால் அதை ஒன்று சேஃபாக சொல்லிட்டு அதுக்கப்புறம் பண்ண தப்பெல்லாம் மூடி மறைக்க பார்க்குறாரு. ஹோப் கொடுத்தாரு அப்படின்னு சொல்லிட்டு தர்ஷிகா சொல்றாங்கல்ல, அது உண்மை இல்லை. எக்ஸாக்டா உனக்கு ஒன்றுன்னா நான் வருவேன், வெளியே இருப்பேன், நீ எனக்கு ஸ்பெஷலு, உன் பாசத்தை காட்டு, பாசம்னு அங்கே பேர் வச்சுக்கிறது, அதுக்கு காட்டு காட்டு காட்டுன்னு சொல்லிட்டு இந்த கட்டிப்பிடி வைத்திய வரையும் போனவர் இவர். அதை அங்கே பண்ணிட்டு இப்போ அப்படியே அவங்க போனதுக்கப்புறம் ஒரே சீசன்ல இங்கிருந்து இங்கே ஜம்ப் அடிக்கிறது இருக்குல்ல, என்ன ஒரு 2 வாரம் கழிச்சு வெளியே வந்து பார்த்துக்க, அவ்வளோ இதுவாக இருந்தா. ஆனால் பேசுறதெல்லாம் பாருங்க, நமக்கு வெளியில போனால் என்னவோ நடக்கும், என்னவோ ஒரு அதி புத்திசாலி மாதிரி. அப்புறம் ஏன் அன்ஷிதாவோட உடனே அங்கே லவ் ஸ்டார்ட்டு? அங்கே என்ன டைலாக் பேசினானோ அதே டைலாக்கை வந்து மறுபடியும் பேசிட்டு இருக்காங்க அன்ஷிதா கிட்ட. ஸோ இப்படி மோசமாக தான் இருந்திருக்கு. விஷால் எப்பவுமே பின்னாடி இருந்து கேம் ஆடுறான்றது வந்து அதுவும் நடந்திருக்கு. இங்கே கூட்டமாக இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா அவர் ஒரு விஷயம் போடுவார், ராணுவ மாதிரியான ஆட்கள் அதில் இன்ஃப்ளூயன்ஸ் ஆகிட்டு உடனே ரியாக்ட் பண்ணுவாங்க. இவங்க அருண் மாதிரியான ஆட்கள்லாம் பார்த்தீங்கன்னா சாஃப்டாக போட்டு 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 மைண்டில் ஏற்றி அருண் வந்து முன்னாடி வந்து அடி வாங்குவார், இவர் பின்னாடியே இருப்பார் விஷால். ஆனால் வில்லத்தனம் தான் கொஞ்சம் சாஃப்ட் லெவலில் இருந்தது. ஸோ ரன்னர் அப்படின்னா கழுவி ஊத்துறோம். ரன்னர் அண்ணா எப்போ கொண்டாடி இருக்கோம், செகண்ட் பிளேஸ் வாவ் சூப்பர் அப்படின்னு நான் சொல்லியிருக்கிறோம் பிக் பாஸ்ல.
கழுத குடிசை கூட கிடையாது அப்படிங்கிற மாதிரி பணம் கூட கிடையாது. பணம் எடுத்துட்டு போனவங்களுக்கெல்லாம் பணம் வரும், ஆனால் அது கூட கிடையாது அப்படிங்கிறது தானே நிலை போன சீசன் வரை. இந்த சீசன்ல இன்னொரு வாய்ப்பு இவங்களும் கொடுத்தாங்க. இப்போ முத்து எடுத்துக்கிட்டாரு, ரயானுக்கு கொடுத்தாரு, அடுத்து விஷாலுக்கு ஒரு மொமெண்ட் வரட்டும்னு கொடுத்தாரு. இப்போ எல்லாருமே அதை பண்ணாங்க. அது நல்ல ரன்னர், அது ஓடினாரு. அப்புறம் சாப்பிட்ற டாஸ்க்கு சாப்பிட ட்ரை பண்ணி ஒன்று பண்ண அப்படி அந்த லைட் டாஸ்கில் தொட்டுட்டு இருந்தா அப்படியே எனக்கு அதில் இன்னும் டவுட் இருக்குது, அந்த சுவிட்சு மட்டும் ஆஃப் பண்ணாமே வச்சுருந்தாங்களான்னு. ஸோ இப்படி அங்கங்கே டாஸ்க் விளையாடி இருக்கிற அப்படி பர்ஃபார்மன்ஸு டே அங்கே பாடுறா அடிச்சுக்கிறாங்கடா அப்படின்னு சொல்லிட்டு அந்த செங்கல் டாஸ்கில் ஒரு ட்ராமா பண்ண அப்படி. மற்றபடி பாசம் பாசம்னு சொல்லிட்டு ஒரு கேங்கை சேர்த்துக்கிட்டு அந்த அன்பு கேங் மாதிரி இது ஒரு வன்மை கேங், அந்த வன்மை கேங்கை வச்சுட்டு இருந்தா அப்படி. பிளேயராக சிறப்பானவராக கிடையாது, இவரும் டாப் 5ல இருக்கிற தகுதியெல்லாம் கிடையாது, எப்பயோ போக வேண்டிய ஆள் தான். டபுள் எவிக்ஷனே தூக்கிருக்கணும், அது ஏதோ ஒரு காரணத்துக்காக உள்ளே வச்சு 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 யாரோ காப்பாற்றுறாங்கன்னு நினைக்கிறேன், காப்பாற்றியே எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. இப்போதைக்கு இருக்கிற கண்டஸ்டன்ட்ல பார்க்கும்போது நெகட்டிவான ஆள் அங்கே வந்து ஃபுல் பாசிட்டிவாக டாப்பர் முத்துக்குமரன் ப்ரொஃபஸர், இந்த பக்கம் வந்து சாஃப்ட் வில்லன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி வேணா வந்தால் ஓகே தான், அந்த கேம் ஃபார்மேட்டுக்கு அது ஓகே அப்படின்னு தான் நான் பார்க்குறேன். ஸோ இப்படி இதுதான் விஷாலுடைய ஜேர்னி. இப்போ சொல்லுங்க, இவர் வந்து தகுதியானவரா? இதுதான் நடக்க போதான்னு தெரியல, அது 3 மணிக்கு மேலே வரும், நம்ம அப்போ அப்டேட் தருவோம். சௌந்தர்யா இந்த இடத்துக்கு தகுதியான ஆளா இருந்தால் கரெக்டாக இருக்கும் பார்க்குறீங்களா, இல்லைன்னா விஷால் இந்த இடத்துல இருந்தால் கரெக்டாக இருக்குன்னு பார்க்குறீங்களா? உங்கள் கருத்து என்ன அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.